பேக் ஒர்க் அவுட் வீட்டில் வச்சு இந்த கதை வீட்டில் கதை வச்சு அழகாக பண்ணலாம்.
நிறைய லேடிஸ்க்கு வந்து இந்த அண்டர் ஆர்ம் வந்து வெயிட் லூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பாட்டில் இப்படி பின்னால் வச்சுட்டு I bend like this and I lift it. So you do this 15 times. Weights வீட்டில் இல்லைன்னா ரெண்டு water bottle, 1 litre water bottles இருந்தால் you can do normal lifting. That is also very helpful for losing your arm.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
Take chukku powder, half a spoon, put it in that. Black jeera தூள் அது 1 டீஸ்பூன் போடுங்க. கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். அது கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. Strain the whole thing. அரை லைம் பீஸ் எடுத்து ஸ்குவீஸ் பண்ணி அதை குடிங்க night, every night before you go to sleep. சல் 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 வெயிட் குறைஞ்சிரும். சல் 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 வெயிட் குறைஞ்சிரும்.
கையில் ஆம்ஸை காட்டி நம்ம போஸ் கொடுத்தா அது பெரிய விஷயமே இல்லை. ட்ரைசப்ஸோட தெரியும் போது தான் கை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இப்போ வீட்டில் இருந்து அந்த ட்ரைசப்ஸ் ஒர்க் அவுட் சொல்லித்தரேன் பாருங்கள். ஈக்கிள் வச்சுக்கோங்க. ஆம்ஸ் தூக்கி அந்த கீழே இறக்கும் போது தனியாக ட்ரைசப்ஸ்.
நான் சொல்ற மாதிரி கரெக்டான முறையில நீ பயன்படுத்தின அப்படின்னா ஆரோக்கியமா அட்லீஸ்ட் 2-3 கிலோ ஈஸியா குறைச்சிடலாம். 1 லிட்டர் தண்ணியில ஒரு டீஸ்பூன் சீரகத்தை வந்து போட்டுறணும். போட்டதுக்கு அப்புறம் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் அந்த தண்ணி நல்ல ஒரு பதத்துக்கு நம்ம குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆறியும்ல, அந்த தருணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணியை அந்த நாள் ஃபுல்லா நம்ம குடிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி அந்த தண்ணியை குடிச்சு அந்த ஜீரகத்தை நம்ம சாப்பிடும் போதுல நம்ம உடம்புல தேவையில்லாத கெட்ட கொழுப்புலாம்
என்ன என்ன
இந்த மிஷின்ல ஏறினா உடம்பு ஃபுல்லா கூல் வைப்ரேஷன் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணும். பல பொசிஷன்ல உட்காந்து உங்க பாடியில இருக்கிற எல்லா பார்ட்டையும் வெயிட் லாஸ் பண்ணலாம். குறிப்பா பெல்லி ஃபேட் நல்லா குறையும்.
என்ன பாக்குற? மனசுக்குள்ள சிரிச்ச.
இந்த இதை தின்னு, அடுத்து இந்த இதை தின்னு, இதுல வந்து 10 முட்டையில உள்ளது இதுல இருக்கு. இதை தின்னு, இதுல வந்து 20 இதுல உள்ளது இதுல இருக்கு.
பயோசெம் வே புரோட்டீன்ல ஒரு ஸ்கூப்ல 8 முட்டை வெள்ளை கருவுடைய புரோட்டீன் வந்து நமக்கு கிடைச்சிரும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வணக்கம். இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிற ஒரு உலகத்துக்குள்ள நம்ம போயிட்டோம்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம உடம்பு இளைக்கும் போது முகத்துல இருக்கிற எக்ஸ்ட்ரா சதைகளும் சேர்ந்தே இளைக்கணும். அப்பதான் உடம்புக்கேத்த ஒரு முகமா இருக்கும். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா உடம்பு நல்லா இளைச்சிருக்கும், ஆனா முகம் மட்டும் குண்டு குண்டு. இந்த மாதிரி ஒரு 3 தடவை பண்ண ஆரம்பிங்க.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.